இந்த எங்க மரியாதைக்குரிய தம்பி நல்லான்னு சொன்னார், சாராயம் விற்றது, கஞ்சா வித்தது உதயநிதி ஸ்டாலின் தான். எனக்கு உண்மையிலே இப்போ ஒரு கற்பனை ஓடுச்சு. ஒரு முட்டு சந்து, ஒரு பழைய கிழிஞ்ச கைலி, ஒரு பனியை கழுத்துல ஒரு சிவப்பு துண்டு, ஒரு புளிய மரத்துக்கு பின்னாடி நிற்காத உட்காந்து இவர் வித்தா எப்படி இருக்கும்? தம்பி ஒருவேளை தப்பா சொல்றாரோ? உண்மையில தோணுச்சு, கற்பனை தம்பி, அது தோணுச்சு. இல்லைங்கிறீங்களா? இது சின்ன லெவல்ல விற்கிறவங்க இப்படி, இவங்களோட பாஸ் பெரிய லெவல்ல விற்கிறவர் கோட் ஷூட் போட்டு விற்கலாம். நீங்க சொன்னதே எனக்கு கற்பனை அங்கே போச்சு, அதனால நான் அப்படி சொன்னேன். இப்பயும் எங்க அண்ணன் முத்துசாமி தற்போது மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருக்கிற வருத்தப்படுறார். ஏன் தெரியுமா? எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி உடனடியாக நலம் பெற்று வரணும். நானும் சத்தியமா நினைக்கிறேன், உண்மையிலே நினைக்கிறேன். அது மனித இயல்பு. அவர் உடல் நலம் பெற்று எந்த குறையும் இல்லாம உண்மையிலேயே வரணும். ஏன்னா இந்த டெக்னிக் தெரியல முத்துசாமி அண்ணனுக்கு. முத்துசாமி அண்ணனுக்கு இந்த டெக்னிக் தெரியல. டென் ருபீஸா தேர்ட்டி ருபீஸான்னு குழம்பி போய் நிற்கிறார். மறைச்சிட்டாங்க அவர்கிட்ட எல்லாத்தையும். அதனால இப்ப அவர் வந்தாதான் எங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு மொத்த கட்சியும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எல்லாமே எதை எதிர்நோக்கி இருக்கிறது? எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி வருகையை எதிர்நோக்கித்தான் இருக்கு. ஏன்னா வஉசி பாருங்க, சொந்த கப்பலை சொந்த காசுல கப்பல்லாம் கட்டி அதை நாட்டின் விடுதலைக்காக வித்துவிட்டு தெருவில் நின்றுட்டு செயலுக்கு போய் செக்கு இழுத்துட்டு வர்றாரு பாருங்க. மொத்த திமுகவும் எதிர்பார்த்திருக்கு. ஒரு அம்மா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு என்ன கொள்கை இருக்கிறது? வாங்க, உங்க டீம்ல பெரிய ஆளை கூட கூட்டிட்டு வாங்க, ரெண்டு சேர் அங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு போடுவோம், நான் உட்கார்றேன், இல்லை நான் வேண்டாம், என் தங்கச்சி அபிநயா இல்லை அவளும் வேண்டாம், வேட்பாளராக நின்னுட்டா. இன்னும் எங்கள்கிட்ட கீழே இருக்காங்க இன்னும் மாணவர் பாசறை, மழலையர் பாசறை, அப்படி உட்கார வைப்போம். உட்கார வச்சுட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு வரையறைகளை பேச விடுவோம். மாண்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவங்க உட்காரட்டும், திமுகவினுடைய கொள்கை கோட்பாடை பேசட்டும். வென்று விட்டால் நம்ம போயிருவோம். என்ன கொள்கை இருக்கு? மாநில சுயாட்சி உங்களுடைய கொள்கை. அண்ணா என்ன சொன்னார் தெரியுங்களா? மாநில சுயாட்சிக்கு அடைந்தால் திராவிட நாடு, இல்லையா சுடுகாடுன்னு பேசினாரு. அப்புறமா அவரே திராவிட நாடு கொள்கையை கைவிட்டார். அந்த இல்லாத திராவிடத்துக்கு ஒரு மாடலை உருவாக்கி தான் இந்த மாடல்கள் எல்லாம் சுத்திட்டு இருக்கு. கேட்டா திராவிட மாடல்ங்குது. இங்கேயே இன்னும் ஒண்ணு என்ன சொல்றது, நம்ம வீட்டு பிள்ளைக்கு அஞ்சு ரூபாய்க்கு பலூன் வாங்கி கொடுக்க காசுல ஆட்டக்காரிக்கு ஐநூறு ரூபான்ற மாதிரி வாருங்கள் இந்தியாவை காப்பாற்றுவோன்றார். யார்? ஐயா ஸ்டாலின் தான். போயிருங்க பின்னாடியே விளங்கிரும். இந்தியன் டூ படத்துல கூட ஐயா கமலஹாசன் மிக்சி எடுத்துட்டு வந்தார், கிரைண்டர் எடுத்துட்டு வந்தார், ஃபேன் எடுத்துட்டு வந்தார், டிவியை மட்டும் மறந்து வீட்டுல வச்சுட்டு வந்தார். காட்டலங்க. யாரோ தயாரிப்பு செய்து எடுக்கக்கூடிய படத்தில் கூட அவர்கள் கூட்டணி சார்ந்த கட்சிகள் இருக்கக்கூடிய இயக்கங்களுடைய பெயர் கெட்டுவிடக்கூடாது என்பதுல அவ்வளவு தெளிவா இருக்காங்க. கமலஹாசன் ஐயாவுக்கெல்லாம் ஓட்டு போட்டீங்கல்ல, மக்கள் நீதி மய்யம் என்ற ஒரு கட்சி வந்தது, அதற்கு வாக்கு செலுத்தினீங்க. எங்க அந்த கட்சி சொல்லுங்க? சும்மா இருந்த டிவியை டார்ச் லைட்டை விட்டு உடைச்சாருங்க அவரு. அது ஒரு டேக்ல எடுக்கல, பதினேழு டேக் போச்சு, பதினேழு டிவி உடைஞ்சது. எல்லாம் வேடிக்கை பார்த்தீங்க. ஒரு நடிகர் வந்து விட்டார், அதனால அவருக்கு நம்ம அவர் பெரிய நடிகர், சிறப்பானவர், நம்ம வந்து நல்லாத்தையும் செஞ்சிருவார். என்னைக்காவது கமலஹாசன் ஐயா ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு பதில் சொல்லி பாத்துறீங்களா? உங்ககிட்ட சுத்தி சிதம்பரம் வழியா வந்து மயிலாடுதுறை கட் பண்ணி சீர்காழியை நோக்கி நாகப்பட்டினத்தை தொட்டு கரூர் வந்துருவார்.
டைரக்டாவே கரூருக்கு இப்படியே வந்துடலாம். தஞ்சாவூர், திருச்சி, குளித்தலை வழியா கரூருக்கு வந்துடலாம். ஆனா அவர் அப்படி வரமாட்டார். நேரா நாகப்பட்டினம் விட்டுருவார் வண்டியை. சீர்காழிலேருந்து நாகப்பட்டினத்திலிருந்து தஞ்சாவூர் வருவார். தஞ்சாவூர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போவார். அங்கிருந்து மயிலாடுதுறை போவார். அப்புறம் கும்பகோணம் வந்து குளித்தலை வந்து தான் கரூர் வருவார். இப்படித்தான் பதில் சொல்லுவார். இவர்கள் தான் வந்து நாட்டை செழுமைப்படுத்த போகிறாங்கன்னு அவங்களுக்கும் ஓட்டு போட்டோம். ஆனா கத்தி கத்தி சாகுறோம். நாங்கள் வந்தா கல்வி இப்படி இருக்கும், நீர்நிலைகள் இப்படி பராமரிப்போம். ஒரு வேட்பாளரை நிப்பாட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். இவங்க படிச்சிருக்காங்களா, இவங்களுக்கு பண்பு இருக்கா, படிச்சிருக்கணும்னு கூட இல்ல, மக்களை மக்களா நேசிக்கிறாங்களா, உலக அரசியல் தருகிறதா, உள்ளூர் அரசியல் தருகிறதா, என் பிரச்சனை தெரியுமா, என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணுவாரா, எனக்காக போய் சட்டமன்றத்துல பேசுவாரா, இது எது ஒன்றையாவது பார்த்திருக்கோமா? பார்த்திருந்தா எங்க அக்கா ஜோதிமணிக்கெல்லாம் மீண்டும் ஓட்டு போட்டிருப்போமா? என்ன செஞ்சாங்க அவங்க? திருதுப்புன்னு செவரு ஏறி குதிக்கிறாங்க, கூட்டத்துல இருந்து கம்பத்தை ஏறி தாண்டுறாங்க, தலையில அடிச்சுட்டு அழுகுறாங்க, முடிய பிச்சுக்கிறாங்க, என்ன திட்டிப்டாருன்னு அழுகுறாங்க. இதுக்காக மட்டுமே ஓட்டு போட்டீங்கன்னா சொல்லுங்க, மணிக்கணக்கா நாங்களும் ஒப்பாரி வச்சு அழுகுறோம். சொல்லுங்க, என்னங்க நடக்குது? ஒன்றை சொல்றேன், அறிவிச்சிருந்தவர்களே, கை சின்னத்துக்கெல்லாம் செலுத்துகின்ற வாக்கு நம் கருவறையில் இருக்கக்கூடிய குழந்தை நாமே கழுத்தை நெரித்துக் கொள்வதற்கு சமம். காங்கிரஸ் கட்சிக்கு நாம் செலுத்துகின்ற வாக்கு தமிழக தலைமுறையை அழிக்கக்கூடிய வாக்கு. அதே போன்றுதான் பாரதிய ஜனதா கட்சி. இவங்க பட்ஜெட் ஒதுக்கி இருக்காங்க, எதுக்குனாலும் தமிழ், தமிழ்நாடு, இதுதான் அவங்களுக்கான அரசியலாக இருந்தது. ஆனா இன்றைக்கு அவர்கள் ஒதுக்கி இருக்கக்கூடிய பட்ஜெட்ல தமிழ்நாடுன்ற வார்த்தையே இல்லை, வார்த்தையே இல்லை. ஒரு காலத்துல சொன்னார், இங்க ஸ்டாலின் அடிச்சார் கில்லி, அதிர்ந்தது டெல்லின்னார். ஒன்னிங்கானும் ஏங்க தமிழ்நாட்டோட பேர் இல்லை, நாங்க போராடுறோம், போராடுவோங்க. அப்ப எதுக்குங்க நாற்பது நாற்பதும் நமதே நாளையும் நமதே அமுச்சு விட்டீங்க. நாற்பது பேர் அங்க என்ன செய்யறாங்க? செம்பு விளக்கிட்டு இருக்காங்களா, விளக்கிட்டு இருக்காங்களான்னு கேட்கிறேன். என்ன பண்ணிட்டாங்க? பாராளுமன்றத்தை அதிர செஞ்சுட்டாங்களா? பேசி தமிழ்நாடை சேர்த்து விட்டாங்களா? சிறப்பு உதவிகளை வாங்கி கொடுத்துட்டாங்களா? தார்மீகமான கேள்விங்க. நான் இருபது ரூபா தர்றேன், எனக்கு இருபது ரூபாய்க்கான அந்த விழுக்காட்டுக்கான சலுகையை கொடு. பீகார் மாநிலம் முப்பது ரூபா தர்றானா முப்பது ரூபாய்க்கான சலுகையை கொடு. இதை கூட கேட்டு பெற முடியாத இவர்கள் என்னத்தை கிழிச்சிட போறாங்க? நம்ம இங்க இருந்து வாக்கு செலுத்தணும், என்ன பண்ணிட்டு வாங்க? இங்கேருந்து இங்கே எதற்கெடுத்தாலும் பேசக்கூடிய, அழக்கூடிய, போராடக்கூடிய அக்கா ஜோதிமணி அவர்கள் என்ன பேசிட்டாங்க? இப்பாங்க கரூர் மக்களுக்காக போன உடனே என்ன பேசினாங்க? அவங்க எல்லாம் உறுதிமொழி எடுத்ததெல்லாம் நீங்க பார்க்கலையே. அண்ணா வாழ்க பெரியார் வாழ்க. எங்க அண்ணாவுக்குமே பெரியாருக்குமே ஆகாதுங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசி கழுவி ஊத்திக்கிட்டதெல்லாம் இருக்கு. இன்னைக்கு தான் அரசியல் பேசுறாங்க. இதெல்லாம் என்ன தெரியுமா? உங்களுக்கெல்லாம் மானரோசமே கிடையாதா? எங்க அண்ணன் வைகோட்டை போய் கேளுங்க அப்படின்னா என்னன்னு சொல்லு. தோண்டி எடுத்து தான் பேசுவோம். இந்த மண்ணுல கரூர்ல ஒரு அம்மா வெற்றி பெற வச்சிங்க கடந்த நாடாளுமன்றத்துல, எங்க அக்கா ஜோதிமணி. போன தேர்தலில் போது பார்த்திருப்பீங்க, அதுக்கு பிறகு இந்த தேர்தலில் பார்த்திருப்பீங்க. இடையில ஒரு தொகுதியில எங்கள் பா எங்கள் தொகுதிக்கு வராத ஆட்கள் நீங்கள் எதற்கு இங்க வந்தீர்கள்? ஓட ஓட விரட்டப்பட்டவர் எப்படி வெற்றி பெற்றார்? எப்படி வெற்றி பெற்றார்?
எங்க ஐயா சொல்லிட்டு இருந்தார், இதுக்கெல்லாம் என்ன காரணம்? வெறும் ஆயிரம் ரூபாய் தான் காரணம். எல்லாமே எங்கு தோன்றி எங்கு முடிகிறது அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாயில் தான் தோன்றி ஆயிரம் ரூபாயில் தான் முடிகிறது. பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், படிக்கின்ற பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், ஓட்டுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய். அப்படி கொடுத்துட்டீங்கன்னா கூட கொஞ்சம் வசதியா இருக்கும். ஆனா ஒரே தடவையில கொடுத்துறீங்க. அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரே ஒரு ஆயிரம் ரூபாய், அதற்கு ஐந்து ஆண்டு கால அடமானம். இப்போ வரைக்கும் பள்ளிக்கூடத்துல இருந்தே தொடங்கிடுறாங்க. பள்ளிக்கூடத்துல இருந்தே நீங்க ஒரு வேண்டுதல் கடிதம் எழுதுங்களேன், ஒரு அரசு, ஒரு விஏஓ, கிராம நிர்வாக அலுவலர், எனக்கு ஒரு சாதி சான்றிதழ் வேணும். அவர் எதுக்கு அங்க உட்கார்ந்துருக்காரு? எனக்கு சாதி சான்றிதழ் வழங்குவதற்காக அல்லது எனக்கான பிறப்பு சான்று வழங்குவதற்காக உட்கார்ந்திருக்கிறார், அல்லது என்னுடைய தகவலை பதிந்து கொள்வதற்காக அவர் உட்கார்ந்திருக்கிறார். யார் சம்பளம் கொடுக்கிறார்? என்னுடைய வரி பணத்தில் தான் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. அவர் யாருக்கான வேலையால்? எனக்கான வேலையால் தான். ஆனா உண்மையில என்ன பண்றோம்? ஒரு கடிதம் எழுதுவோம், மரியாதைக்குரிய கிராம நிர்வாக அலுவலர் அவர்களுக்கு எனக்கான சாதி சான்று வழங்குவதால் தாங்கள் தயவு கூர்ந்து எனக்கு சாதி சான்று வழங்கும்படி மிக தாழ்மையுடனும் பணிவன்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். எழுதுறோமா? யாருக்கு தாழ்மையுடன் எழுதுவது? ஏன் நீங்கள் தாழ்மையுடன் எழுத வேண்டும்? யாராவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணியாளர்களிடம் கெஞ்சு கூத்தாடி எனக்கு ரெண்டு தோசை சுட்டு கொடுக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்று கேட்போமா? அப்படி கேட்பதுதான் இந்த வட்டாட்சியரிடத்தில், இந்த மாவட்ட ஆட்சியரிடத்தில் நாம் போய் பணிவன்போடு தாழ்மையுடன் கேட்பது. உங்களுக்கான பணியாளர் எனக்கு இதை செய்து கொடுங்கள், எனது ஆவணம் சரியா இருக்கான்னு பாத்துக்க, எனக்கு இதை செய்து கொடுங்கள் என்றுதான் நம்ம கேட்கணும். ஆனால் மரபிலேயே தொடக்கத்திலேயே நமக்கு இந்த மனப்பாங்கை வளர்த்து கொண்டிருக்கிறாங்க. இது பள்ளிக்கூடத்திலிருந்தே தொடங்கும். அவர் நம் பணிந்து கேட்பது, அவர் துணிந்து கொடுப்பது, இதுதான் அரசினுடைய நிர்வாகமாக மாறிடுச்சு. நீங்க போய் கேட்ட முடியுமா? ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கேள்வி கேட்ட முடியுமா? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை போய் கேள்வி கேட்ட முடியுமா? ஏதாவது நாம் பேசிவிட முடியுமா? இந்த மண்ணில் எதை வைத்து நாம் வாழ போகிறோம்? இயற்கை வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டது. மணல் கொள்ளை ஒரு பக்கம், மலைகள் கொள்ளை ஒரு பக்கம், கடல் கொள்ளை ஒரு பக்கம், அழிவுகரமான திட்டங்கள் ஒரு பக்கம். சிந்திச்சு பாருங்க. இந்த இடத்துல மின் கட்டண உயர்வு, ஆனா பதிமூன்று நிலக்கரி சார்ந்த மின் தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. இருபது கிலோமீட்டருக்கு இருபது கிலோமீட்டருக்கு கடற்கரை ஓரங்களில் பழவேற்காட்டிலிருந்து தொடங்கி கன்னியாகுமரி வரை இருபது கிலோமீட்டருக்கு ஒரு அனல் மின் நிலையம், நிலக்கரியினால உற்பத்தி செய்யக்கூடிய அனல் மின் நிலையம். ரெண்டு அணு மின் நிலையம் இங்கதான் இருக்கு, தமிழ்நாட்டில தான் இருக்கு. ஆனாலும் இங்கு மின் தட்டுப்பாடு வருகிறது. ஒரு எம்ஓயு சைன் பண்றாங்க, மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லிட்டு மின்சாரத்துறையும் இந்த மின் உற்பத்தியை தயாரிக்கின்ற நிறுவனமும் ஒரு கணக்கீடு வச்சு அவங்க வந்து ஒரு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன ஒப்பந்தம் தெரியுமா? ஒரு யூனிட் மின்சாரம் நாலரை ரூபாய்க்கு வாங்குவதாக ஒப்பந்தம். ஆனால் உண்மையிலேயே ஒரு அரசு நேர்மையாக ஒரு மின்சாரத்தை தாங்களாகவே தயாரித்திருந்தால் ஒரு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கே தயாரித்திருக்க முடியும். நீங்க நிலம் கொடுத்து, நீங்க மின்சாரம் கொடுத்து, நீங்க தண்ணீர் கொடுத்து, நீங்கள் கழிவுகளை கொட்ட கடல் கொடுத்து, நீங்கள் வேலையாட்கள் கொடுத்து ஒரு யூனிட்டை நாலரை ரூபாய்க்கு வாங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி இருக்கார் பாருங்க, அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் இருந்த அந்த கொஞ்ச காலத்துல டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கியிருக்காரு. பக்கத்துல இருக்கிற மாநிலம், ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன், தொகை சரியா நினைவுல இல்ல, ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். பக்கத்துல இருக்கிற மாநிலம் நாலரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு மின் கோபுரம் கட்டுவதற்கான ஒரு வேலைக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னா இவர் ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. பதினாலு லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கக்கூடிய அந்த மின் உபகரணம் இவர் இருபத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார். எங்கிருந்து இதற்கான கொட்டேஷன் சொல்லக்கூடிய அந்த விடயத்தை எங்கிருந்து வாங்கினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி இருக்காங்க பாருங்க. எங்க ஊர்ல எல்லாம் ஏதாச்சும் நம்ம தவறா பண்ணிட்டோம்னா மூளை கட்ட முட்டா பயல்கிட்ட போய் யோசனை கேட்டேன்னு கேட்பாங்க, அப்படி கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு கொட்டேஷன் வாங்கியிருக்கிறீங்க, மூன்று கொட்டேஷன் வாங்கி மூன்று கொட்டேஷன் வாங்கணும். அந்த மூன்று கொட்டேஷன் வாங்கி அதுல எது குறைவா இருக்கோ அவங்களுக்கு கொடுக்கணும். இதுதான் ஒப்பந்த அடிப்படை. ஆனா பாத்தீங்க அப்படின்னா ஒரு கொட்டேஷன் பதினாலு லட்சத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. அதே கொட்டேஷன் பதினாலு லட்சத்தி ஏழாயிரத்தி ரெண்டு, இன்னொரு கொட்டேஷன் பதினாலு லட்சத்தி ஏழாயிரத்தி மூணு சொல்லி வச்சுட்டு எழுதி கொடுத்துட்டு அதுல ஒப்பந்தம் யாருக்கு வழங்கப்பட்டது தெரியுமா? அந்த பதினாலு லட்சத்தி ஏழாயிரத்தி மூணு ரூபா கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவருக்கு ஒப்பந்தம். ஏன்னா அது இவரோட சொந்தக்காரர், இவரோட மச்சாங்காரர், இவரோட சாதிக்காரர், இதான் ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை ஒரு தனியார் நிறுவனம் எடுத்துட்டாங்க, மொத்தமா உருவிட்டாங்க. இந்த டாக்குமெண்ட்டை கொடுத்தது யாரு? எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி கூட இருந்தவர் தான். தெருவெங்கும் கஞ்சாங்க. இப்போ நான் போய் அன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்றேன், சார் நீங்க ஊரெல்லாம் கஞ்சா விற்கிது சார், அந்த கஞ்சாவோட கொடுமை தான் சார் அந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு அவலம் நடந்திருக்கு, அது என்னன்னு பாருங்க சார் அப்படின்ற. எங்க விற்கிதுன்னு என்ன கேட்கிறார். எங்க விற்கிதுன்னு சொன்னீங்கன்னா உடனே நான் காவல்துறை அனுப்பிடுவேன். பேசாம அந்த காவல்துறை டிஷர்ட்டை அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி எங்கள்கிட்ட கொடுத்துட்டு நாங்க போயிட்டு நான் கண்டுபிடிச்சிருவோம்ல. ஏன்னா எங்க விற்கிதுன்னு தான் ஊரே சொல்லுதே. ஆனா காவல்துறைக்கு மட்டும் தெரியாது, உலக ரகசியம் தெரியவே தெரியாது. உளவுத்துறைக்கு மரியாதைக்குரிய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். சொன்னாங்க தெரியுமா ஒரு வார்த்தை, உளவுத்துறை எச்சரித்தது என்னன்னு, உங்களை கொல்ல போறாங்கன்னு. சரிங்க, நீங்க என்னங்க பண்ணுவீங்க? நாங்க சொல்லிட்டோம்ல, சொல்றது மட்டும் தான் எங்க கடமை. அவரு தான் அவரை காப்பாத்திக்கணும். அவரு தான் இனிமே போலீஸ் போர்ஸை உருவாக்கி வாசல்ல நிக்க வச்சுக்கணும், எங்க போனாலும் பின்னாடியே வாங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு மாநில தலைவருக்கு அடிப்படையாக கொடுக்க வேண்டிய பாதுகாப்பை ஏன் தமிழக அரசு உறுதி செய்யல? இன்றைக்கு ஊரெங்கும் கொலை. இன்னைக்கு இன்னைக்கு கடலூர் மாவட்டத்தில் அதிமுகவுடைய பிரமுகர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதை விட உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரர் இங்க நாகர்கோவில் பகுதியில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கரூரில் ஒரு கொலை நடந்திருக்கிறது. இன்றைய தினம் ஒரு பாமக பிரமுகர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருச்சியில நாம் தமிழர் கட்சிக்காரர் வெட்டி கொலை செய்யப்படுகிறார். என்னங்க நடக்குது நாட்டுல? திமுகவினுடைய பிரமுகர்கள் வெட்டி கொலை செய்யப்படுறாங்க. அதுக்காக நீங்க பொங்கி இருக்கணும்ல. ஏன்னா உங்களுக்காக கொடி பிடிக்கிறாங்க, கோஷம் போடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் இந்த நாட்டை ஆண்டு இருந்தால் இது போன்ற நிலைகள் வந்திருக்குமா? அது ஈரோடுல நான் பார்த்தேன், தேர்தல் நடந்த போது ஒவ்வொரு வீட்டு கதவுலையும் ஒரு கிலோ ஒரு கிலோ சிக்கன் மாட்டிருக்கும். காலையில எந்திரிச்சு போனீங்கன்னா பால் பாக்கெட் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி சிக்கன் தொங்கும். நீ ஓட்டு போட்டாலும் தொங்கும், ஓடு போ ஓட்டு போடலனாலும் சிக்கன் தொங்கும். கறி கொடுத்து நம்மளுடைய வாக்குகளை வாங்கணும். ஏன் கறிக்கு செத்து போன பையன் நினைக்கிறாங்க, காசுக்கு செத்து போன நம்மன்னு நினைக்கிறாங்க, கோட்டருக்கு செத்து போன நம்மன்னு நினைக்கிறேன். அதை விட பெரிய கொடுமை, இந்த வாட்டி விக்கிரவாண்டியில கூட்டிட்டு போய் மண்டபத்தில் அடைச்சிட்டாங்க. நாங்கள் வண்டியில போயிட்டு இருந்தோம், மண்டபத்து ஃபுல்லாக அந்த சாமியானா போட்டு ஆட்களை வச்சிருக்காங்க. என்னன்னு ஏதோ சத்தம் கேட்டுச்சு, என்னன்னு குனிஞ்சு பார்க்குறேன், ஒரு பெரிய ஸ்க்ரீன் வச்சு டிவி, அதில் என்னமோ ஒரு நாடகம், அது என்ன நாடகம்னு என்னமோ ஒரு நாடகத்தை போட்டு பெண்களை பார்க்க வச்சிருக்காங்க. அவங்க அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பல, நாடகம்தான். அந்த காலை தொடங்கி இரவு வரைக்கும், நம்மளால தான் இரவு பதினொன்றரை மணி வரைக்கும் நாடகம் பார்க்குற கேஸ்லாம் இருக்குல்ல, உட்காந்து நாடகம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே நாட்டினுடைய பொருளாதாரம், கேஸ் சிலிண்டர் ஏறி போச்சு, மின்சார கட்டணம் ஏறி போச்சு, அத்தியாவசிய பொருட்களுடைய விலை ஏறி போச்சு, ஒரு கிலோ தக்காளி மறுபடியும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து நிற்கிது, வெண்டைக்காய் ஏறி போச்சு, பச்சை மிளகாய் ஏறி போச்சு. எங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. பாரதி கண்ணம்மா முடிஞ்சிருச்சு, அது தெரியல என்னன்னு. பாரதி கண்ணம்மாவோட சேர்ந்தாங்களா சேரலையா, அந்த இப்போ என்ன உப்பு புளி காரமா என்னவோ போடுறாங்க. பாண்டியன் ஸ்டோர், இந்த பாண்டியன் ஸ்டோருங்க ப கிட்டத்தட்ட பத்து தலைமுறை தாண்டி பதினோராவது தலைமுறை ஓடிட்டு இருக்கு. அதையும் நம்ம ஆட்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இவர்களுக்கு இதை பற்றி கவலையே இல்லை. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்குதா ஒரு கவலையும் இல்லை. செய்தி தெரியுமா என்று கேளுங்க. இலங்கை கடற்படை கடலோடி மக்களை அடித்து இழுத்து செல்கிறான். எந்த பொதுமக்களுக்கு தெரியும், சமவெளி மக்களுக்கு தெரியும் சொல்லுங்க. காவிரியில தண்ணி வரல போராட்டம் யார் கண்டுக்கிறா தெரியல. ஏன்னா எதை பார்க்கணும் எதை பார்க்க வேண்டாம், எதை தெரிஞ்சுக்கணும் எதை தெரிஞ்சுக்க வேண்டாம், நமக்கு அரசியல் புரிதல் இல்லை.